அட்சய திருதியை நாளில் என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படிங்கிறதையெல்லாம் முதல்ல பார்க்க வேண்டாம், அப்புறமா பார்த்துக்கலாம். அட்சய திருதியை நாளில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றதும் உங்களுக்கு தெரிஞ்சாகணும் இல்லையா? நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பகவான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேரருளால் குசேலன் குபேர யோகம் பெற்றான் அப்படிங்கிறது அட்சய திருதியை நாளில் தான். திருமகளை ஆதிசங்கரர் துதித்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி ஏழை அந்தன பெண்ணுக்கு செல்வ மழையை பொழியச் செய்தது ஒரு அக்ஷய திருதியை நன்னாளில்தான். கிருத யுகத்தில் ஒரு அக்ஷய திருதியை நாளில் தான் பிரம்மா இந்த உலகையே படைத்தார் அப்படின்னு சொல்லுது பிரம்ம புராணம். செல்வத்துக்கு அதிபதியாக திகழ்கிற குபேரன் சங்கநிதி பதுமநிதிங்கிற ஐஸ்வர்ய கலசங்களை பெற்ற நாள் அட்சய திருதியை நாளில் தான் அப்படின்னு புராணங்கள் விளக்குது. திருமகளுடைய எட்டு அவதாரங்களில் ஐஸ்வர்ய லக்ஷ்மி மற்றும் தானிய லக்ஷ்மி, அதாவது தனலக்ஷ்மி தானியலக்ஷ்மி தோன்றியது இந்த அட்சய திருதியை நாளில் தான் அப்படின்னு சொல்லுது புராணம். வனவாசம் வனவாசத்தின் போது தவம் மேற்கொண்ட தர்மருக்கு திருக்காட்சி தந்த சூரிய பகவான் அன்னவளம் குன்றாத பெருகிக்கொண்டே இருக்கிற அக்ஷய பாத்திரத்தை தந்தார் அப்படிங்கிறது மகாபாரதம் சொல்லுகிற புராண கதை. அதுவும் இப்படி ஒரு அக்ஷய திருதியை நாளில் தான் நடந்துச்சு. இந்த புண்ணிய நாளில்தான் பரசுராம அவதாரம் நிகழ்ந்ததாகவும் சொல்லப்படுது. இதைத்தான் பரசுராம ஜெயந்தி இன்னும் கேரளாவில் ரொம்ப கொண்டாடுறாங்க. அதே போல அன்னபூரணியான உமையவள்கிட்ட பிட்சாடனர் திருக்கோலத்தில் வந்த சிவனார் பிட்சை பெற்ற திருநாளும் அட்சய திருதியை நாளில் தான். இப்படி ஈஸ்வரனுக்கே அமுது கொடுத்த அன்னபூரணிக்கும் மகத்தான அக்ஷய சக்திகள் கூடின அப்படிங்கிறது சிவபுராணம். சரி, அக்ஷய திருதியை நாளில் என்ன செய்யணும்? தங்கம் வாங்குங்கள்னு எதிலேயுமே குறிப்பிடலை. மாறாக ஒரு குந்துமணி அளவுலையாவது ஒரு தங்கத்தை யாருக்காவது தானமாக வழங்குறது ரொம்ப ரொம்ப புண்ணியம்னு தான் தர்மசாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதே போல புண்ணியம் நிறைந்த அக்ஷய திருதியை நன்னாளில் முடிந்தவரை நம்மளால் முடிந்த தானங்களை செய்யணும்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இதை நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அக்ஷயம்னா பூரணமானது, நிறைவானது.
வளர்ந்து கொண்டே இருப்பது அப்படின்னு அர்த்தம். இந்த அட்சய திருதியை நாள் அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த நாள். இந்த நாளில் யாருக்காவது உணவு வழங்குவோம். இந்த நாளில் யாருக்காவது ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுப்போம். இந்த நாளில் இயலாதவர்களுக்கு, வயதானவர்களுக்கு போர்வையை வழங்குவோம். யாராவது ஒரு ஐந்து பேருக்கு தயிர் சாத பொட்டலம் வழங்குவோம். ஒரு உணவு பொட்டலம் ஐந்து பேருக்கு நம்ம வாங்கி கொடுக்கறதே மகா புண்ணியம்னு அட்சய திருதியை நாளில் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்ய லக்ஷ்மி இதனால் தான் வருவாள், தானம் செய்தால்தான் நம்ம வீட்டுக்குள்ளார ஐஸ்வர்ய லக்ஷ்மி வருவாள்னு நம்ம வீட்டில் தனம் தானியம் பெருகும்னு சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக அட்சய திருதியை நாளில் வெள்ளை நிறத்திலான பொருட்களை வாங்குவதும் வாங்கியதை தர்மமாக கொடுப்பதும் மகா புண்ணியம். உப்பு வாங்கலாம், சர்க்கரை வாங்கலாம், பால் வாங்கலாம். அதே போல் யாருக்காவது அரிசியோ உப்போ சர்க்கரையோ பாலோ இப்படியான வெண்மை நிற பொருட்களை வாங்கி தானமாக கொடுப்பது நம் தரித்திரங்களை எல்லாம் போக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் விரிவாக, அழகாக, தெளிவாக, எளிமையாகவே சொல்லியிருக்கு. அதனால் அட்சய திருதியையான மே மாதம் பத்தாம் தேதி நம்மாலான தர்மத்தை செய்வோம். முடிந்த போதெல்லாம், அட்சய திருதியைன்னு இல்லை, முடிந்த போதெல்லாம் செய்வோம்.